சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோவில் குறுக்கை வீ வீரட்டானம் பற்றி ஒரு ஒரு பாட்டு ஒன்று சொல்கிறேன். பொதுவான வீடியோ தான் இது, நீங்கள் கேளுங்க. இப்போது திருநாவுக்கரச பெருமான் வந்து எனக்கு எது கொடுத்தாலும் வேணாம், எனக்கு சாமி மட்டுமே போதும்னு சொல்கிற ஒரு சில பாடல்கள் இருக்குது. நிறையா பாடல்கள் இருக்குது. அதில் ஒன்று உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்லுவேன், நான் வந்து சொல்கிறேன். எப்படி எதுவுமே வேணான்னு சொல்லி இறைவனே கதி சிவனே கதின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் போய் போயிருக்காங்க பாருங்கள், பாடியிருக்காங்க பாருங்கன்ற காட்டுறதுக்காக இந்த வீடியோ. சாமியை நீங்கள் எல்லா நேரமும் ஓம் நமச்சிவாய சொல்ல வேணாம்னாலும் இந்த மனசில் அந்த அந்த நினைவு இருந்தாலே போதும், சிந்தை இருந்தாலே போதும். சிந்தையை சிவபெருமான்கிட்ட நீங்கள் வச்சிங்கன்னா போதும், பெருசாக ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ஒன்று சொல்கிறேன், அதுவும் சொல்கிறேன், சிந்தையை சொல்கிறேன், எதுவும் வேணான்னு சொன்னதை பற்றியும் சொல்கிறேன். அது மாதிரி திருநீர் எப்போவுமே நம்ம நம்மளோட நெத்தியில் வந்து நீர் இல்லா நெற்றி பாழ்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நீர் இல்லாத நெற்றி வந்து அது பாழ் நெத்தி தான். அது நீங்கள் என்ன பக்தி இருக்குனாலும் கொஞ்சம் விபூதியாவது வச்சுருக்கணும். சில நேரம் வேர்வை மாதிரி வே வேர்த்து இந்த மாதிரி எல்லாம் சில நேரம் இல்லாமல் போகிறது உண்டுனாலும் அது எப்போ இல்லையோ பார்த்து பார்த்து அதை வச்சுக்கிட்டே இருக்கணும். அது சரி. இப்போது நீற்றினை நிறைய பூசி நித்தழும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாடும் அந்த நாரை கொள்வான். நீற்றினை நிறைய பூசி நித்தழும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாட்டும் அந்த நாரை கொள்வான். சாற்று நீ சாற்று நாளற்றதென்று தருமராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே, குறுக்கை வீரட்டனாரே. நிற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாட்டும் அந்த நாரை கொள்வார். சாற்று நாளற்றதென்று தருமராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே, குறுக்கை வீரட்டனாரே. இப்படி பாடுறது அந்த பாட்டு என்னன்னா, நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து, எப்பயும் விபூதியை பூசி எப்பவுமே நியமம்னா என்னது, திருமூலரோட அட்டாங்க யோகத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நியமம்னா இறைவனை எப்பவுமே நம்மளோட நெஞ்சுக்குள்ளே வைக்கிறது இல்லையா? அதான் நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வார்னா இந்த லைனுக்கு என்ன அர்த்தம்னா மார்கண்டேயனை பற்றி சொல்கிறாங்க. மார்கண்டேயன் சுவாமி எப்பவுமே அவனோட நெஞ்சுக்குள்ளே வச்சு அபிஷேகம் பண்ணி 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 அவன் கேட்டது அவன் அவன் வந்து அவன் வந்து சாமிக்கிட்ட சாதிச்சுக்கிட்டான் இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க இந்த பாட்டில். நாவுக்கரசர் பெருமான் மார்கண்டேயனை பற்றி சொல்கிறார். நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வான். அதுக்கு அடுத்த வார்த்தை பாருங்க, சாற்று நாள் வந்ததென்று தருமராசராய் வந்த. சாற்று நாள்னா அவனோட வாழ்நாள் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இதை உணராம யமன் வந்து மாட்டிக்கிட்டான் பாருங்க. சாற்று நாள் அற்றது என்று தருமராசராய் வந்த கூற்றினை, கூற்றினைன்னு அந்த கூற்றுனார் யம, கூற்றினை குமைப்பர் போலும் கு குறுக்கை வீரட்டனா கூற்ற சாமி என்ன பண்ணார், எட்டி நெஞ்சிலே உதச்சி அவன் வந்து போய் வந்து அவனோட உயிர் மாச்சிக்கிட்டான் இல்லையா? அதை தான் சொல்கிறார் இந்த இடத்துல. நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வார் சாற்று நாள் அற்றது என்று. சாற்று நாள் அற்றதுன்னா அவனோட வாழ்நாள் அதுன்னு, சாற்று நாள் அற்றது என்று தருமராசர்க்காய் வந்த, தர்மராசன் அந்த யம கூற்றுவா வந்த கூற்றினை கும குமைப்பர் போலன்னா சாமி என்ன பண்ணார், கூற்றுவனை யமனை எட்டி உதச்சி அவனை கீழே தள்ளிட்டார் இல்லையா? கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனார்னா அந்த குறுக்கை வீரட்டனார் சுவாமி என்ன பண்ணுவார், நீ பக்தி பண்ணினா உனக்கும் ஒரு ஆபத்து, உனக்கும் ஒரு துன்பம், நீ பக்தியே நீ சாமியை கையில் பிடிச்சிருந்தீன்னா கூற்றினை குமைப்பர் போலும் நீங்கள் எப்படி சொன்னமோ அதே போல் கூற்றினை சாமி வந்து உங்ககிட்ட வர விடாமல் ஆக்கிடுவார் இல்லையா? அதை தான் இந்த பாட்டு சொல்லுது. இந்த பாட்டு நாலு வரி நாலு வரி தான். ஒரு நாற்பது தடவை வச்சு கேளு வச்சு கேளுங்களேன். அப்படியே ஒரு தடவை உங்களுக்காக இந்த பாட்டை ரிப்பீட் கொடுத்துட்டு அடுத்த பாட்டுக்கு போகிறேன் பாருங்க. நீற்றினை நிறைய பூசி நித்தழும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்தாட்டும் அந்தணனாரை கொள்வான் சாற்று நாளற்றதென்று தருமராசராய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை விரட்டனாரே, குறுக்கை விரட்டனாரே, குறுக்கை விரட்டனாரே, குறுக்கை வீரட்டனாரே.
இந்த மாதிரி இந்த பாட்டை தினந்தோறும் பாராயணம் பண்ணிங்கன்னா சாமிக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த மாதிரி சாமியை எப்போவுமே வந்து நினச்சிக்கிட்டே இருப்பேன், சாமி தவிர எனக்கு எதுவுமே வேணான்னு சொன்னது திருநாவுக்கரசர். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாலத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தர் அல்லலாகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வாழ் சடை சடைக்கடன் கங்கை வாழ் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. இது திருநாவுக்கரசர் தேவாரம். சாமி என்ன சொல்கிறாருன்னா, சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து, சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும். என்ன சொல்கிறாருன்னா, சங்கநிதின்றது வந்து சங்கு போல ஒரு உருவம் உள்ள ஒரு நிதி, பதுமநிதின்னா அது தாமரைப்பூ போல ஒரு அவ்வளோ பெருசாக அடர்ந்து படர்ந்து உள்ள ஒரு செல்வம். குபேரன்கிட்ட இருக்கிற செல்வம் எல்லாம் சேர்ந்தது. இதெல்லாம் ஒன்றுமே மே விண்ணுலகத்தில் உள்ளது மண்ணுலகத்தில் உள்ளது எல்லா செல்வமும் சேர்ந்து சொல்கிறார். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள, தரணின்னா எது? இங்கே கீழே இருக்கிற பூமி, வானாலகனா விண்ணுலகம். இந்த ரெண்டு லோகத்தை கூட எனக்கு கொடுத்தா கூட மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லம்னு சொல்கிறார். இதெல்லாம் கொஞ்ச நாளத்து வாழ்க்கை, இதெல்லாம் கொஞ்ச நாளத்து காசு, இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் போலித்தனம். இந்த மயக்கம் வரக்கூடிய இந்த உலகத்துங்களை பார்த்து மங்குவார் அவர் செல்வம்னா இதெல்லாம் கொஞ்ச நாளில் மங்கி போயிடும் இல்லையா? ஒரு டாக்டரோ ஒரு இன்ஜினியரோ யாரோ ஒருத்தர் இருக்கிறாரு, போகிறாரு, அப்படியே போகிறாரு. ஸோ வந்து ப அது வந்து பசங்களை பார்த்தாலே உங் உங்களுக்கே தெரியுமே, ஒருத்தவன் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துவிட்டானா, ஒரு மே ஒரு டாக்டர் காலேஜ் சே வந்து சேர்ந்துவிட்டானா அவன் யாரையும் திரும்பியே பார்க்க மாட்டான். ஏன்னா மமதை அவ்வளோ தூரம் அவனுக்கு அவனுக்கு நெஞ்செல்லாம் தாண்டி தொண்டை வரைக்கும் வந்துடும், திமிர் வந்துடும், அவனுக்கு அகங்காரம் வந்துடும். யாரையும் சீன்றது கிடையாது, மதி மதிக்கிறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. சேருவான், படிப்பான் படிப்பான், முப்பது வயசு ஆகிடும். சேருவான், போய் ஒரு இருபது வருஷம் வேலை செய்வான், இருபத்தஞ்சி வருஷம் அது அதுலேயே போய் சேர்றது எம்மா இருக்குது இல்லையா? ஒன்றும் கிடையாது. ஒரு பத்தாயிரம் நாள் தான் அவன் வேலையே செய்வான். அவன் அம்மா நாள் பிகு பண்ணி படித்தான் இல்லையா, பத்தாயிரம் நாள் படிச்சிருப்பான், பத்தாயிரம் நாள் வேலை செய்வான். ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் தானே, பத்தாயிரம் நாள் தான் அவனுக்கு கதை. அறுபது வயசாகிடும். அவன் பண்ண பந்தா இருந்தால் எல்லாம் போயிடும். இந்த போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பந்தா பண்ணுவாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா அடுத்த நாள் யாருமே என்னன்னே கேட்க மாட்டாங்க. அது போல் அந்த வாழ்வையும் அந்த தாழ்வையும் சாமி அந்த அவனுக்கு அந்த வாழ்க்கையிலே காட்டிடுவார். இதான்பா உயரம், இதான்பா கீழே, நீ உனக்கு எல்லா உயரமும் கொடுத்தோம், நீ அம்மா நீ ஆங்காரம் பிடிச்சி போய் ஆடன, இனிமேல் நீ இருக்கிற மாத்திரை டப்பாவெல்லாம் பார்த்து காலைல இத்தனை மாத்திரை நைட்டு இத்தனை மாத்திரைன்னு போட்டு செத்து போய் சேரு, நீ எதுக்கும் பிரயோஜனப்பட மாட்டேன்னு ஓரம் கட்டிடுவார். அதை போல் சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம்னு சாமி சொன்னார். அதுக்காக தான் இந்த உதாரணம்லாம் கொடுத்தேன்.
மதிக்கிறேன். இதெல்லாம் மாயை, இதெல்லாம் இந்த மாயையில் வர காசுங்கசும் பணம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை. சரி, சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வாழ் சடை கடன் கங்கை வாழ் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரேன்னா. சாமி சொல்கிறாரு, நீ வந்து உடம்பெல்லாம் உன்னோட அழகெல்லாம் போய் உனக்கு குஷ்டம் பிடிச்சிச்சு, ஒருத்தன் குஷ்டம் பிடிச்சி எதுவுமே ஒரு கிட்ட யாரும் போக மாட்டான். இல்லை சாதாரணமாக ஒருத்தன் குஷ்டம் பிடிச்சா போவானா? போக மாட்டான். நல்லா இருக்கிறவனே ஒருத்தன் ஒருத்தன் ஏழை ஆகிட்டான்னா நீங்கள் யாரும் திரும்பி பார்க்கறது கிடையாது. உங்களுக்கு ஏதோ புதுசாக வந்த வாழ்வு மாதிரி நீங்கள் ஒரு மாதிரி அவனை ஒரு மாதிரி மூஞ்ச வச்சு பார்த்துன்னு போகிறீங்க. அப்போது சாமி என்ன சொல்கிறாருன்னா, அங்கமெல்லாம் குறைந்த அழுகு தொழுநோயராய், ஒருத்தன் குஷ்டம் பிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும், அவன் ஒரு மாடை உரிச்சு பல்ல அப்படியே பச்சை கறியை பல்லால் கடிச்சு இவன் மேலே ஏறி உழுந்து ஒரு குஷ்டரோகி துண்ணா கூட அவனை கூட நான் ஏற்றுக்குவேன்னு சொல்கிறார் சாமி. இப்போ தான் இந்த தீண்டாமெல்லாம் வந்ததெல்லாம் இப்போ தான், அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த தீண்டாமை கதையெல்லாம் எதுவும் கிடையாது. எவனுக்கு பக்தி இருக்குதோ அவங்ககிட்ட எல்லாரும் அன்பாக இருந்திருக்கிறாங்க இல்லையா? இப்போ சீனே வேறு மாதிரி போய் வாட்டாச்சு எல்லாரும் சேர்ந்து. அங்கமெல்லாம் குறைந்த அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும், அப்படி இருந்தாலும் கூட அவங்களுக்கு குஷ்டம் பிடிச்சி ஒரு மாடை கட்சின்னு படுத்திருந்தா கூட ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வாழ் சடை கறந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அவன் கங்கை வாழ் சடை கறந்தார்னா சிவபெருமான் தலையில் கங்கை இருக்கு, அந்த கங்கையை தலையில் கொண்ட என் பெருமானுக்கு அவன் அன்பராகிட்டானா அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே, அவனே நான் தெய்வமாக சிவபெருமானாவே அவனை நான் பார்த்து வணங்குவேன்னு சொல்கிறது திருநாவுக்கரசர் தேவாரம். அருமையான தேவாரம் பாருங்கள். விளக்கி இதெல்லாம் உங்களுக்கும் தெரியாது, யாரும் சொல்ல மாட்டாங்க. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வாழ் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. இது திருநாவுக்கரசர் தேவாரம். அடுத்தது, இப்போது சாமியை எப்போ பார்த்தாலும் நான் யோசிச்சுனே இருக்கணுமா, என்னால் முடியாதுங்க, நான் ப்ரொஃபஸருங்க, நான் எப்போவுமே கிளாஸ் எடு எடுக்கணுங்க, எடுத்துனே இருப்பேங்க நான் விட்டாக்கான்றாருன்னு வச்சுங்க. சரி போனால் போதும், அந்த ப்ரொஃபஸருக்கு வேலை இருக்குது. அவர் ஒரே ஒரு வினாடி சாமியை இப்படி நினச்சாருன்னா, ஒரு ஒரு செகண்ட் நினச்சாருன்னா, அப்போ அது எப்படி நினைக்கணும்னா, இன்னைக்கு காலையில் ஒரு பாட்டு ஒன்று சொன்னோம் உங்களுக்கு, என்ன சொன்னேன்னா, துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்ற அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்சகமும் உதைத்தன ஐந்தெழுத்துமேன்னு சொன்னேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும். எப்பவுமே நெஞ்சகம் நைந்து நினைக்கணுமா சாமியை, இல்லையா? மேலாக நினைக்கக்கூடாது, நெஞ்சு நெஞ்சு நினைக்கணுமா. நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் என்ன சொல்கிறாங்கன்னா, நெஞ்சு நெஞ்சு நினை வ துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமில் நாள்தோறும் வஞ்ச வஞ்சகம் அற்றுன்ற இந்த ஒரு வார்த்தைக்காக தான் இதை தேட வந்தேன். வஞ்சகமே இல்லாமல் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்றுன்னா வஞ்சகம் இல்லாமல் சாமியை கும்பிடணுன்றார் இல்லையா? நம்ம அந்த வஞ்சனைனாக்கா வேற எதையாவது யோசிச்சுக்கிட்டு நம்ம சாமியை கும்பிடக்கூடாது, வஞ்சனையே இல்லாமல் சாமியை கும்பிடணுன்றாரு. அந்த வஞ்சகம் அற்று இருக்குது இல்லையா? அந்த வஞ்சகம் இல்லாத நம்ம செஞ்ச ஒரு சிந்தனை இருக்குல்ல, அதை தான் இந்த பாட்டில் திருநாவுக்கரசர் சொல்கிறாரு. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்திப்பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திருந்து மொய்த்திரண்டு பந்தித்து நின்று பழவினைகள் தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமேன்னு சொல்கிறார். திருவையாறில் இருக்கிற சுவாமி சிந்திப்பரியன உன்னால் சிந்திக்கவே முடியாதுடான்னு சொல்கிறார். உன்னால் சிந்திக்க முடியாது, கண்டிப்பாக உண்மையாக இல்லையா? உங்களால் சிந்திக்க முடியாது. உங்களால் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்னன்னு சிந்திக்க முடியும், மத்தியானம் சாப்பாடு என்னன்னு சிந்திக்க முடியும், மற்ற உன்னால் சாமி சிந்திக்க முடியாது. சி ஒரு நிமிஷம் சிந்திச்சா என்ன ஆகுது? உடனே அந்த சிந்திப்பு வேறு விதமாக ஏதாவது இன்னொரு ஒரு வேலையில் போயிடுது. நம்மளால் சிந் நம்மளால் தொடர்ச்சியாக சாமியை சிந்திக்க முடியல. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு, நீ சிந்திச்சிட்டின்னா உன்னால் சிந்திக்க முடியாதுப்பா. சிந்திப்பு அரியன ஃபஸ்ட்டு சொல்கிறார், உன்னால் சி உன்னால் சிந்திக்க முடியாதுப்பா, சிந்திச்சிட்டியா சரி இதை கேளுப்பான்ற. சிந்திப்பு அரியன சிந்திப்பவர்க்கு, சரி நீ சிந்திச்சிட்டியா உனக்கு என்ன கிடைக்குதுன்னா, சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன், சிறந்த செந்தேன் உனக்கு கிடைக்கும். எதுக்கு? உன்னோட ஆன்மாக்குள்ள, உன்னோட ஆன்மான்றது ஒரு சிறந்த செந்தேனுக்குள்ள மூழ்கிடும் இல்லையா? சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன. தேனை வந்த உடனே என்ன ஆயிடுதுன்னா உனக்கு மு முக்தி கிடைச்சி போச்சுறான்றார். முந்திப்பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திருந்து பந்தித்து நின்று பழ வினைகள் தீர்ப்பன. மொய்த்திரண்டு பந்தித்து நின்று பழ வினைகள்லாம் உன்னோட வினைகள். அன்னைக்கு நான் சொன்னேனே என்னென்ன வினைகள் சொன்ன, சஞ்சித வினைகள், பிராரப்த வினைகள், ஆகாமிய வினைகள். இந்த பழ வினைகளெல்லாம் உனக்கு தீர்ந்துருண்டா. எப்போ? சிந்திப்பரியன சிந்திக்க முடியாது, சிந்திப்பவர்க்கு சிந்திச்சிட்டானா சிறந்து செந்தேன் முந்திப்பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்று பழ வினைகள் தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே. சுவாமி வந்து திருவையாறில் போயிட்டு பாடுறாரு. சுவாமிக்கு திருவையாறில் வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தோன்னே, ஐயாரப்பர் காட்சி கொடுத்த உடனே இந்த பாட்டை பாடுறார். அதாவது சாமி நீ சிந்திக்க முடியாது, சிந்திச்சுன்னா உனக்கு இவ்வளோ பெரிய நன்மைகள் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே அழகாக ஒரு தொடர்ச்சியாக பாடுறாரு. அரியன பொழிவன கொடுப்பன தீர்ப்பன இதை மாதிரி பாடிட்டே வர்றாரு பாருங்க. நீங்கள் அப்படியே அதில் பார்த்தா தெரியும். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினைகள் தீர்ப்பனன்னு இதை மாதிரி அரியன பொழிவன கொடுப்பன தீர்ப்பனன்னு பாடின்னு வர்றார். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்திப்பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்று பழவினைகள் தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமே. சிவபெருமான ஐயாரப்பரை நீ வந்து கும்பிட்டுட்டினாடாப்பா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும், இந்த தேன் மாதிரி உணர்வு கிடைக்கும், முக்தி கிடைக்கும், அப்புறம் உன்னோட பழவினைகள்லாம் நீக்கப்படும். அப்பேற்பட்ட பெருமான் எங்கள் பெருமான் பாம்பு சுற்றி அந்தி பிறை அணிந்து ஆடும் திருவையாறில் இருக்கிற எங்கள் ஐயாவை வந்து பாரு பாடுன்றார் இல்லையா? அதுதான் இப்போ இந்த மூணு பாட்டும் ஒரு தடவை உங்களுக்கு என்னென்ன பாட்டு சொன்னேன்னு சொல்லிட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரிட்டு ஆட்டும் அந்தனானரைக் கொள்வான் சாற்றுநாள் அற்றதென்று தருமராசர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே. இது பாட்டு. விபூதி எப்பவுமே த நம்ம பூசி இருக்கணும், சாமியை நினைக்கணும். நினச்சி ஒன்று நீ வந்து என்ன பண்ணணும், வஞ்சகம் இல்லாத பக்தி பண்ணினா சாமி யமனை எப்படி வந்து சம்ஹாரம் பண்ணாரோ அதை மாதிரி உனக்கு பண்ணுவாருன்றது ஃபஸ்ட்டு பாட்டு. சங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கே ஏகாந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்த அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கை வாழ் சடை கறந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. ரெண்டாவது பாட்டு. சங்கநிதி பதுமநிதி எனக்கு எதுவும் தேவையில்லை, என்னோட பெருமான் மட்டும்தான் வேணும்னு கேட்டது. அந்த பெருமானை நீ சிந்திச்சினா என்ன வரும்னு அடுத்தது சொல்லு. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்று பழவினைகள் தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமேனு ஐயாரப்பரை பற்றி பாடுறாரு. எல்லாம் அருமையான பாட்டு, தேன் மாதிரி பாட்டு. எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு ஒரு தடவை பாருங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவபெருமானை நினைங்க, நல்ல நிலைக்கு போங்க, நல்லது. நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.